அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு சிம்பிளான ஒரு தொக்கு இல்லை பொரியல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு குழம்பே தேவையில்லை, இதே போட்டு நம்ம சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு நல்லா வாசம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும், நல்லா வாசம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இது கூட இன்னொரு பொருள் சேர்த்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அப்புறமா இது ஆறட்டும். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஆற வச்சுருக்க கடலைப்பருப்பையும் அது கூடவே ஒரு கால் மூடி தேங்காவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை மட்டும் கோர்ஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் தேங்காய் போடணும். நீங்கள் ஃபஸ்ட்டே கடலைப்பருப்பையும் தேங்காவையும் போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நைஸாக வராது, அரையாது கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ஈஸியாக நல்லா அரைஞ்சிடும். இந்த பக்கம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு முருங்கைக்காவை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை விட சின்ன சின்ன பீசஸாகவும் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மீன் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நார்மல் குழம்பு மசாலா தூள் எல்லார் வீட்லேயும் அரைச்சி வச்சுருப்போம். அந்த குழம்பு மசாலா தூள்லேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். ரெண்டு கிளாஸ் தான் சேர்க்கணும்னு இல்லை. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. காய் நல்லா வேகணும். இப்போ நல்லா கொதிச்சிட்டுச்சு. காயெலாம் நமக்கு வெந்து தண்ணி நல்லா வற்றி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா காயும் நம்ம சேர்த்த விழுதும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்தோன்னே கொஞ்சம் திக்காகும். அதுக்கப்புறமா மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சாலுமே நமக்கு வந்து அடி பிடிச்சிடும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும், நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் பிரட்டல் தயாராகிடும். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.